ஹலோ எவ்ரிவன், நட்சத்திர பரிகார கோயில்கள் வரிசையில் இன்னைக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான கோயில் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கூடவே அவங்களுக்கு அதிர்ஷ்டமான குறியீடுகள் என்னென்ன அப்படிங்கிறதுலையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் எண்கண் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோயில். இதுதான் இந்த நட்சத்திரத்துக்குரிய கோயில். இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்களோட பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்து இந்த பெருமாளை வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, மனநலம் சார்ந்து உடல் நலம் சார்ந்து என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் கைகூடலை, ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்கு அப்படின்னாலும் சரி, நாகதோஷம் பட்சி தோஷம் இந்த மாதிரி விஷயங்களால அவங்களுக்கு திருமணம் லேட் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உறவினர்களோட கடுமையான பிரச்சனையில இருக்கும், பங்காளிகள் சண்டை அந்த மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரி, மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த கோயில் வந்து ஒரு அற்புதமான தீர்வா இருக்கும். குழந்தைகள் பற்றின, அதாவது குழந்தை பிறப்பு ரொம்ப தள்ளி போகுது அப்படின்னாலும் அந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த நட்சத்திரத்திற்காரர்களுக்கு வந்து இந்த கோயில் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைங்க இருக்கவங்களுக்கும் அவங்களோட உடல் நலனில் அவங்களோட வளர்ச்சியில என்னென்ன மாதிரி நம்மளுக்கு விருப்பங்கள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னாலும் இந்த பெருமாளை நீங்க பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப எளிதாக உங்களுக்கு வந்து நடைபெற ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த ஆதிநாராயண பெருமாளுக்கு வந்து அரளி பூக்களை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் நீங்க பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கண் நோய்கள் அப்படிங்கிறது வந்து முழுமையா தீர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கோயிலோட வரலாற்றையே சொல்லப்பட்டிருக்குது. பௌர்ணமி நாட்கள்ல போயிட்டு நீங்க நாகதோஷம் பட்சி தோஷம் இருக்கிறவங்க வந்து இந்த பெருமாளை வழிபாடு செஞ்சீங்கன்னா அதெல்லாம் முற்றிலுமா நீங்கி விவாகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விரைவிலேயே உங்களுக்கு கை கூட ஆரம்பிக்கும். நல்ல மன வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் விஷயமா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை என்னன்னு பார்க்கலாம். ஃபினான்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது இல்லையா? எல்லா பிரச்சனைகளுக்கும் அடித்தளமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி பணத்தடைகள் எதுவும் இல்லாமல் நல்ல வளர்ச்சியை நோக்கி உங்கள் பண விஷயங்கள் மேம்படணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு குறியீடுகள் மாதிரி தான். இந்த சம்பத்து தாரை அப்படிங்கிறத அந்த அந்த விஷயத்தோட குறியீடுகளை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த பணத்தடை அப்படின்னு வந்து முற்றிலுமாக நீங்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த நட்சத்திரத்துக்குரிய சம்பத்து தாரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலை இல்லை நடராஜரோட படம். முக்கியமாக இந்த ரெண்டு விஷயங்களையும் உங்கள் வீட்லேயோ உங்கள் அலுவலகத்திலேயோ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் அது கூட ஒரு கனெக்டிவிட்டியில் இருங்க. அதை பார்க்குறப்பெல்லாம் உங்களோட இன்டென்ஷன்ஸை அதுக்கிட்ட வச்சுக்கிட்டே இருங்க. நடராஜர் கூட மனமொன்றி நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க. உங்கள் இன்டென்ஷனை சொல்லிக்கிட்டே இருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுறப்ப உங்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் முற்றிலுமாக விலக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வர வேண்டிய எல்லா செல்வங்களும் கண்டிப்பான முறையில் சீக்கிரமே வர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் விஷயம் வந்து சிவ வழிபாடு, சிவலிங்க வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப மேன்மையாக சொல்லப்பட்டிருக்குது. இது எல்லாமே ஐஸ்வர்யம் தரக்கூடிய விஷயங்கள் தான். இது கூட குறியீடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப்லெட் மாதிரியான சிம்பிள்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குறியீடுகளெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபோன் இமேஜ்லேயோ இல்லை வந்து உங்கள் விசிட்டிங் கார்ட்லேயோ கூட இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட இமேஜினேஷன் தான், நீங்கள் எந்தெந்த மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பாக தரும். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுறது இல்லை, கண்டினியூஸாக உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம். இதை வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வாட்டர் ட்ராப்லெட் சிம்பிள்ஸு அந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணிக்கலாம். புத்தர் சிலை அது மாதிரியான விஷயங்களும் உங்கள் வீட்லேயோ இல்லை அலுவலகத்திலேயோ நீங்கள் வச்சுக்க ஆரம்பிக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நாகதோஷம், பட்சி தோஷம் அந்த மாதிரி விஷயங்கள்னால அவங்களுக்கு திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறத வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். அருகில் இருக்கவங்க அடிக்கடி இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வர உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையான நிலையை நோக்கி போக ஆரம்பிப்பீங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து நம்ம சாதாரணமாக பெருமாள் கோயிலில் பார்த்துருப்போம் இல்லையா, பெருமாள் வந்து அமர்ந்த கோலம், நின்ற கோலம், இல்லை சயன கோலம் அந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்துருப்போம். அந்த பெருமாளுக்கு எய்த்தாப்புல கருடன் சந்நிதியும் இருக்கும். ஆனால் இங்கே இருக்க இந்த பெருமாள் வந்து கருடன் மேலே அமர்ந்த நிலையில இவங்க கருவறையில காட்சி தராங்க. இந்த மாதிரி பார்க்கறது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயமா சொல்லப்படுது. பொதுவாக பெருமாள் கோயிலில் நடக்கிற கருட சேவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் நம்மளுக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். இந்த கோயிலில் மட்டும்தான் பெருமாளோட நித்திய கருட சேவை அப்படிங்கிற தரிசனம் இந்த கோயிலில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலில் பிருகு முனிவர், அப்புறம் மிருகண்ட மகரிஷி இவங்கெல்லாம் வந்து வழிபாடு செஞ்சு பேர் பெற்றிருக்காங்க. இந்த கோயிலோட பெருமாளை வந்து நீங்கள் ஒவ்வொரு மிருக நட்சத்திரக்காரர்களும் வந்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக விலக ஆரம்பிக்கும். இந்த கோயிலில் வந்து இந்த பெருமாளுக்கு தனி தாயாருக்குன்னு தனி சந்நிதி கிடையாது. பெருமாளோட மார்பிலேயே இவங்க தாயாரை வச்சுட்டு இருக்கதா சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துக்குரிய சாதக தாரை சிம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பித்ருக்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லுது. முன்னோர்களோட படம் வந்து பல பேர் வீட்டில் வச்சுக்கிறதே இல்லை இப்போ. அந்த மாதிரி இல்லாமல் இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கண்டிப்பான முறையில் முன்னோர்கள் படம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடுத்து வந்து கிரீடம் அந்த மாதிரி அது ரிலேட்டடான பிக்சர்ஸ் வந்து நீங்கள் உங்கள் ஃபோன் வால்பேப்பரில் இல்லை ஆஃபீஸ் டெஸ்கில் அந்த கிளாஸ் டவுனில் கூட நீங்கள் அந்த மாதிரி வச்சு அடிக்கடி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு வரணும். அப்போவே வந்து உங்கள் அந்த நட்சத்திரத்துக்குரிய உங்கள் தொடர்பு எல்லைக்குள்ளே நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வமும் உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குரிய இந்த ஆதி நாராயண பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வர்றதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. Thank you.